الرحيم. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைய 29வது தராவி அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ந்து இந்த வாரத்திலும் ஜும்மாவிலும் நாம் துஆ செய்தது போல அல்லாஹு தஆலா அவனுடைய ரிதா என்கிற பொருத்தத்தோடு இந்த ரமலானை அல்லாஹ் முடித்து வைப்பானாக. ஆயுளில் இன்னமும் பல ஆண்டுகள் ரமலானை சந்திக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அடிக்கடி நாம் ஓதக்கூடிய ஒரு சூரா, சூரா அல் கௌசர். இன்னா அஅதைனா கல் கௌசர். மூன்று ஆயத்துகளை மாத்திரம் கொண்டிருக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய மிகச்சிறிய சூரா. குல்ஹுவல்லா என்கிற சூரத்துல் இஹ்லாஸை விடவும் சிறிய சூரா. அல்லாஹ் அதில் என்ன சொல்ல வருகிறான், அதில் நமக்கான செய்தி என்ன என்பதை மாத்திரம் ஒரு குறுகிய சிந்தனையில இன்ஷா அல்லாஹ் ரொம்ப விரிவாக இல்லாமல் பார்த்து வருவோம். இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே நாம் உமக்கு கௌசரை வழங்கினோம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்கள் தொழுகுங்கள், குர்பானியும் கொடுங்கள். மூணாவது ஆயத்து, இன்ன ஷானி அக ஹுவல் அபுத்தர், நாயகமே உங்களை கோபப்படுத்துகிற உங்களுடைய விரோதி அவன் நிச்சயமாக சந்ததி அற்றவன், அபுத்தர் சந்ததி இல்லாதவன் என்று இந்த சூரா முடிகிறது. இதுல ஃபர்ஸ்ட் ஆயத்து தான் இந்த சூறாவுக்கு பேர் கௌசர் சூரா அப்படின்னு சொல்றோம். கௌசரை நாயகமே உங்களுக்கு நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கௌசர் என்பது என்ன? கௌசர் என்பது கல்வி என்று எழுதுகிறார்கள். கௌசர் என்பது நுபுவத், நபிப்பட்டம் என்று எழுதுகிறார்கள். உங்களுக்கு கல்வியை வழங்கினோம்னு அர்த்தம், அல்லது உங்களுக்கு நபிப்பட்டம் வழங்கினோம் அப்படின்னு அர்த்தம், அல்லது அல் ஹைருல் கதீர், உங்களுக்கு அதிகமான நன்மைகளை வழங்கினோம்னு அர்த்தம், அல்லது ஹவுது, ஹவுத் என்றால் கௌசர் என்கிற தடாகத்தை, குளத்தை நாம் வழங்கினோம் என்று அர்த்தம். அஞ்சாவது ஒரு கருத்து, கௌசர் நஹ்ருன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே உள்ள ஒரு ஆற்றுக்கு பேரு கௌசர். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அது தடாகம் என்பதை விட சுவனத்திலே ஓடக்கூடிய ஆறு என்று சொல்லுகிறார்கள். ஆக அந்த கருத்து பலராலும் மிகைப்படுத்தி, அதாவது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த கருத்தை சரி காணுகிறார்கள் நிறைய மார்க்க அறிஞர்கள். அப்ப கௌசர் என்பது சுவனத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆறு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி கட்டம், அவர்களுடைய ஆயுள் நிறைவு பெற போகிற சில நாட்களுக்கு முன்னால் பெரும்பாலும் பெரும்பாலும் பயான் பேசுகிற போதெல்லாம், மெம்பரிலே சொற்பொழிவாற்றுகிற போதெல்லாம் அதிகமாக விடைபெறுவதை குறித்தே பேசுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டத்தில் முன்னாலே வீற்றிருக்கிற சஹாபாக்களுக்கும் ஓரளவு புரிந்து விட்டது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாலும் விடைபெறப் போகிறார்கள் என்று புரிந்துவிட்டது. விடைபெறப் போகிறார்கள் என்று தெரிந்த உடனே அடிக்கடி சஹாபாக்களும் மறுமை சார்ந்து அந்த கேள்விகளை அதிகமாக கேட்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். அப்போ ஒரு தடவை கேட்டாங்க, அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் உங்களை எங்க சந்திக்கிறது, நாங்க மறுமையில நாங்க எங்க பார்க்கறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅன ஃபரத்துக்கும் அலல் ஹவுத், நான் உங்களுக்கு கௌசருக்கு பக்கத்திலே நான் உங்களை சந்திப்பேன். இப்ப கௌசருக்கு பக்கத்துல சந்திப்பேன்னு சொன்னாங்க. திரும்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, கைஃப தஅரிஃபுனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை எங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க? மறுமையில கோடிக்கணக்கான பேர் கௌசரிலே நீங்கள் இருப்பீர்கள், சரிதான், எங்களை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டார்கள், பல்வேறு ஒட்டகங்களுக்கிடையில் ஒரு தனி அடையாளத்தோடு இருக்கக்கூடிய உனது ஒட்டகத்தை நீ ஒட்டகங்களுக்கு மத்தியிலே அடையாளம் கண்டுபிடிப்பாயா இல்லையா? எல்லாமே கருப்பு ஒட்டகம்னு வச்சுக்குவோம், வெள்ளை ஒட்டகமாக உன்னுடைய இருந்தால் கண்டுபிடிப்பியா இல்லையா? அல்லது எல்லாமே வெள்ளை ஒட்டகம், உன்னுடையது சிவப்பு ஒட்டகமாக இருந்தால் கண்டுபிடிப்பியா இல்லையா? ஒது செய்ததற்கு அடையாளமாக ஒது செய்த பகுதிகள் மின்னும் வண்ணம் என்னுடைய உம்மத்து கௌசருக்கு வரும், நான் அதை வைத்து உங்களை அடையாளம் கண்டுகொள்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுமையில் கௌசருக்கு வருகிற போது இந்த உம்மத்தினுடைய அடையாளம் ஒது செய்த உறுப்புக்கள் எதுவோ ஒது செய்யும் போது நாம் கழுகியது எது வரையுமோ அது மட்டும் ஒரு தனி அடையாளத்தோடு பிரகாசத்தோடு கௌசருக்கு வருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காணுவார்கள் என்பது கௌசரை பற்றி வந்திருக்கக்கூடிய சஹீஹான நபிமொழி. அல்லாமா தாஜுத்தீன் சுபுக்கி ரஹிமஹுல்லா ஷாஃபி மதுஹபினுடைய மிகப்பெரிய சட்டமேதை அவர்கள் எழுதுகிறார்கள், உலகத்திலே தண்ணீர்களின் சிறப்பை பற்றி அதனுடைய பல்வேறு தர வரிசைகளை பற்றி எழுதுகிற போது சொல்லுகிறார்கள், ஆக உயர்ந்த தண்ணீர் ஈருலகத்திலும் சரி, ஆக உயர்ந்த தண்ணீர் முதல் இடம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா என்கிற இடத்திலே வைத்து ரசூலுல்லாஹ்வுடைய விரல்களுக்கிடையில் தண்ணீர் வந்தது. அந்த தண்ணீரை சஹாபாக்கள் குடித்தார்கள். அந்த தண்ணீரிலே சஹாபாக்கள் ஒது செய்தார்கள். உலகத்திலேயே அதுதான் முதலிடத்து தண்ணீர், முதல் இடம். அதாவது கிட்டத்தட்ட 1400 பேர் அந்த நேரத்திலே கூட இருந்தார்கள். 1400 பேருக்கும் வந்த நாளை விட அதிகமாக தங்கி இருப்பதால் தண்ணீர் இல்லை. சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் கிணறு இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணி எடுப்பதற்கு தேட வேண்டும், அந்த கடமை இருக்கிறது. முதல்லயே விரல விட வைக்கல, தேடச் சொன்னார்கள், தேடினார்கள். அதற்கு பிறகு கடைசியாக ஒரே ஒரு பானையிலே தண்ணீர் எடுத்து கொண்டு செல்லுகிற ஒரு பெண்ணிடத்திலே வாங்கி வந்தார்கள். அந்த ஒரே ஒரு பானை தண்ணீர் தான் தீர்ந்து விட்டது கொஞ்ச நேரத்தில். அல்லாஹ்வின் தூதரே, தண்ணீர் சுத்தமாக இல்லை, பாத்திரம் காலியாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்தை வைக்க சொன்னார்கள். கொண்டு வந்து முன்னாலே வைக்கப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்தினுடைய வாய் பகுதியில கையை இப்படி வைத்தார்கள். அந்த வாய்ப்பாடு, அந்த வாப்பாடு வாய் பகுதியில அப்படி வைத்தார்கள். வைத்ததற்கு பிறகு இந்த நீர் விரல் வழியாக சுரக்க ஆரம்பித்தது. எல்லாரும் குடித்தார்கள், எல்லாரும் உதவு செய்தார்கள். தங்களிடத்தில் இருக்கிற தோல் பாத்திரங்கள், பைகள் எல்லாத்திலையும் நிரப்பினார்கள். ஒட்டகங்களுக்கு நீர் புகட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரல்களில் இருந்து வந்த தண்ணீர் ஒரு 1400 பேருக்கு தேவையான அளவு கண்கண்ட அற்புதமாய் சஹாபாக்கள் அத்தனை பேரும் முன்னாலே பார்த்தது. அதனால் உலகத்தினுடைய தண்ணீர்களின் தரவரிசையில் முதல் இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல்களுக்கு இடுக்குக்கு இடையிலிருந்து வந்த தண்ணீர். இரண்டாவது இடம் ஜம்ஜம் தண்ணீர், இரண்டாவது இடம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமினுடைய பாதம் பட்ட இடத்திலிருந்து துவங்கி பிறகு பெருமானாரினுடைய குடும்பத்தால் அடையாளம் காணப்பட்டு அப்படியே உலகத்திற்கு இன்றைக்கு வரையும் கியாமத்து வரையும் அர்ப்பணமாக இருக்கிற ஜம்ஜம் தண்ணீர், இது இரண்டாவது இடம். மூணாவது கௌசர்ல இருக்கக்கூடிய தண்ணீர். இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்னா அத்தைனாக்கல் கௌசர், கௌசர் என்கிற ஆற்றில் இருக்கிற தண்ணீர். நாலாவது இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிஸ்ரனுடைய நைல் நதியுடைய தண்ணீர். நைல் நதியின் துவக்கம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை, இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. ஸ்டார்டிங் பிளேஸ் எங்கிருந்து அப்படின்னு இல்லை. ஒரு ஹதீஸ் சொல்லுகிறது நைல் சுவனத்தில இருந்து உண்டான ஆறு. ஒரு ஹதீஸ் சொல்லுகிறது சையீதுல் அன்ஹார், ஆறுகளுக்கெல்லாம் தலைவர் நைல் நதி. ஒவ்வொன்றுக்கும் தலைவர் இருக்கு. சையீதுல் ஐயாமி யௌமுல் ஜும்ஆ, நாட்களுக்கெல்லாம் தலைவர் ஜும்மாவுடைய நாள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. சையீதுல் ஐயாம். அந்த மாதிரி சையீதுல் அன்ஹார், ஆறுகளுக்கெல்லாம் தலைவர் யார் அப்படின்னா நைல் நதி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பட்ட தண்ணீர் முதலிடம், ஜம்ஜம் இரண்டாவது இடம், மூன்றாவது கௌசருடைய தண்ணீர், நாலாவது நைல் நதியினுடைய தண்ணீர் என்று கிதாபுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். கௌசர் என்கிற அந்த நீரை ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய கரத்திலே இருந்து வாங்கி குடித்து விட்டால் அதற்கு பிறகு தாகம் எடுக்காது என்று வருகிறார். நல்லா கவனிக்கணும். கௌசர் நாம மெத்தி கொடுக்கறதுனால மட்டுமல்ல, கௌசர் தண்ணீருடையதல்ல, அந்த குவளையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாங்கி குடிக்கிற கூட்டம் இருக்கும். ரசூலுல்லாஹுவின் இடத்திலே அது அதற்கு பிறகு லா யதுமஉ ஃபீஹா அபதா, எந்த காலத்திலும் தாகம் எடுக்காது. சரி, ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், இது பக்ரீத் பெருநாள் சம்பந்தமான ஒரு ஆயத். பக்ரீத் பெருநாள் என்று காலையில் ஃபஸல்லி லிரப்பிக அன்றைய சுபுகை நிறைவேற்றிவிட்டு வன்ஹர் அதற்கு பிறகு குர்பானி கொடுங்கள். இன்னும் சில தப்சீர்கள்ல ஃபஸல்லி லிரப்பிக் பக்ரீத் அன்றைக்கு பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு குர்பானி கொடுங்கள். இன்னும் சில தப்சீர்கள்ல ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் மினாவை குறித்து ஹாஜிகள் மினாவுக்கு சென்றிருக்கிற போது பிறை 10வது நாளின் அமல் அது. காலையில தொழுகையை தொழ வேண்டும், ஃபஜ்ர் தொழுகை முஸ்தலிஃபா என்ற இடத்திலே தொழுகுவார்கள் ஹாஜிகள். முஸ்தலிஃபாவிலே ஃபஜ்ர் தொழுது விட்டு வந்து மினாவிலே நீங்கள் குர்பானி கொடுங்கள். நஹர் என்றால் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொன்னோமே, ஒட்டகத்தை நின்றுட்டு அறுக்கும் போது ஒட்டகத்தினுடைய குரல் வளையில் இப்படி கொத்துவதற்கு நஹர் என்று பெயர். அதான் ஒன் ஹர் அப்படிங்கிறது. கத்தியால் அறுக்கிறதுக்கு அந்த பேர் இல்லை. ஒட்டக அறுப்பை பற்றி இந்த ஆயத்தை சொல்லுகிறார். அடுத்து மூணாவது, இன்ன ஷானி அக்கஹுவல் அபுத்தர்.
உங்களை கோபப்படுத்துகிற விரோதி இருக்கிறானே அவன் சந்ததியற்றவன். அதாவது அரபு உலகத்துல ஒரு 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 முக்கியமான டாக் எப்பவுமே உண்டு. என்னன்னா, யாருக்கு ஆம்பளை பையன் இல்லையோ, ஆண் வாரிசு இல்லையோ, அவன் அபுதர் அப்படின்னு சொல்லுவாங்க, சந்ததியே இல்லாதவன். பெண் குழந்தைகள் இருப்பதை அவங்க பொருட்டாக இது பண்றதே இல்லை. இவன் வம்சம் நிலைக்க வேண்டுமானால், இவன் வாரிசு அடுத்தடுத்து வர வேண்டுமானால் இவனுக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும். ஆண் குழந்தை பிறக்கலைன்னா அது ஒரு பெரிய மைனஸ். அது மட்டும் இல்ல, ஆண் குழந்தை பிறக்கலைன்னா சீக்கிரமா இவனை மறந்துடுவான், அவன் பேர் இருக்காது. ஆண் குழந்தை பிறக்கலைன்னா சீக்கிரமா இவனை மறந்துடுவான், அவன் பேர் இருக்காது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த நேரம் 2 ஆண் குழந்தைகள் பிறந்து இரண்டும் வஃபாத்தாகிவிட்டது. ஒன்று காசிம், இன்னொன்னு அப்துல்லா. கடைசியா ரசூலுல்லாஹுடைய ஆயுள் இறுதியில் பிறந்த இப்ராஹிம் என்று பிறந்து ஒரு 18 மாதம் மட்டும் இருந்து விட்டு வஃபாத்தான குழந்தையை பத்தி இப்ப பேச்சில்லை. இந்த 2 குழந்தை, காசிம் பிறக்கிறார், காசிம் வஃபாத்தாகி விடுகிறார், எல்லாம் சிறுபிராயத்திலேயே குழந்தையிலேயே. அப்துல்லா பிறக்கிறார், அப்துல்லாவும் வஃபாத்தாகி விடுகிறார். இந்த 2 பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் மக்காவில இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசினாங்க. குறிப்பா அதுல ஆஸ் இப்னு வாயில் அப்படின்னு ஒருத்தன், அபூஜஹலுடைய கூட்டாளி ஆஸ் இப்னு வாயில் தான் அந்த எதிரிகளுடைய கூட்டத்துக்கு மத்தியில ஒரு மாதிரியா பேசினா. ஒரு மாதிரியானா, நீங்க முகமது பத்தி பெருசா பொருட்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, எப்போ ஆண் சந்ததி இல்லைன்னு ஆயிருச்சோ அவர் அபுத்தர். அவர் அபுத்தர்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவர் பேர் நிற்காது, பேர் போயிடும். யாருக்கு ஆண் குழந்தை இருக்கிறதோ, வாரிசு வாரிசாக ஆண் குழந்தைகள் வருகிறதோ அவங்க தான் தலைமுறையை பத்தி பேசுவாங்க. அவங்க தாத்தா, அவங்க பாட்டனார், பாட்டனாருடைய பாட்டனார், இப்படி எல்லாம் வரும். அவரு வெறும் பெண் குழந்தையை மட்டும் வச்சிருக்காரு, எந்த ஆண் குழந்தையும் அவருக்கு நிக்கிறதும் இல்லை. எனவே சந்ததி இல்லாத ஒரு ஆளை பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும்? மீறி போனா இப்ப அவர் உயிரோடு இருக்கிற வரையும் பேசுவான், நாளைக்கு பேசுறதுக்கு அவருக்கு ஆண் சந்ததி யாரும் இல்லை, அவர் ஒரு அபுத்தரு அப்படின்னு பேசினாங்க. அபுத்தர்னா சந்ததி துண்டிக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இப்படி பேசின செய்திகளும் ரசூலுல்லாஹ்வுடைய காதிலே விழுந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையும் பட்டார்கள். இதுல அல்லாஹு தாலா ஆயத்து இறக்கினான். அதை ஒட்டி தான் நிறைய சூறாக்கள் 30ஆம் ஜுசுவினுடைய வசனங்கள் இறங்குது. இன்ன ஷானி அக்கா ஹுவல் அபுத்தர், அந்த ஆசிபுனு வாயில்னு எவன் பேசினானோ அவன் பேச்சோட யாரெல்லாம் கலந்துகிட்டாலும் அவங்களுக்கெல்லாம் சந்ததி இல்லாம போயிடுச்சு. அல்லாஹ் பக்கத்துலேயே அலம் நஷ்ரஹல இதுக்கு அதை ஒட்டி இறங்கினதான் இது எல்லாமே. அல்லாஹ் சொன்னான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்கள் பெயரை உயர்த்தி விட்டோம்.
அவனுக்கு சொல்றது என்னன்னா, நினைவு கூர்ற கூட ஆள் இருக்காதுங்க. கியாமத்து வரையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் நினைவு கூறப்படுகிறது. எவனெல்லாம் பேசினானோ அவன்லாம் என்ன ஆனானே தெரியல, அவன் சந்ததி என்ன ஆனான்னு தெரியல. ரசூலுடைய உம்மத்தில கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் இரண்டிலும் சந்ததி சந்ததியாய் பேசப்படுகிற, நினைவு கூறப்படுகிற, அறவே துண்டிக்கப்படாத கோடிக்கணக்கான மக்களால் பேசப்படுகிற தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆக்கிட்டான். அலம் நஷ்ரஹ் சூரா இதுக்கெல்லாம் பதில்ல இறங்கினது. நபியே, உங்கள் இருதயத்தை நான் விரிவாக்கவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக், உங்களுடைய சுமைகளை குறைக்கலையா? வரஃபஅனா லக திக்ரக், தூக்கிட்டான் அல்லாஹ். உங்களுடைய திக்ரை, உங்கள் பெயரை முஹம்மது என்பதை உயர்த்தி விட்டோம். எக்கச்சக்கமாக அல்லாஹ் உயர்த்தி கொண்டு போய்விட்டான். காலம் முழுக்க எவனெல்லாம் பேசினானோ அந்த குடும்பங்கள் எல்லாம் காலப்போக்கிலும் முகவரி இல்லாமல் போய்விட்டது. யாருக்கும் எந்த முகவரியும் இல்லை. ரசூலுல்லாஹினுடைய தரத்தை எந்த அளவுக்கு தெரியுமா? துகிர்துமா துகிர்தமஇ, என் பெயர் நினைவு கூறப்படுகிற இடமெல்லாம் நாயகமே நீங்களும் நினைவு கூறப்படுவீர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாம கலிமா செல்லாது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொன்னா கலிமா செல்லாது. அல்லாஹுவை பேசுகிற இடத்தில், கூறுகிற இடத்தில் ரசூலையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்கிற அளவுக்கு அல்லாஹ் ரசூலின் தரத்தை எங்கோ உயர்த்தி விட்டார். இந்த ஆயத்திற்கு கீழ் தப்சீர்கள்ல நிறைய நமக்கான செய்திகள் எழுதுகிறார்கள். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? குழந்தை இல்லாதவர்களை கேவலப்படுத்தி பேசக்கூடாது. யாரா இருந்தாலும் நம்முடைய வீடுகள்ல, நம்முடைய உறவுகள்ல நிச்சயமா அப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. உடல் ரீதியான குறைகளை தாண்டி ரப்பினுடைய விதி, கதா கதிர், அவனுடைய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்கு. 10 பேருக்கு பிள்ளையை கொடுப்பான், அடுத்த 2 பேருக்கு இல்லாமல் வைப்பான். அது அவனுடைய வல்லமையின் வெளிப்பாடு. இது என்னமோ அந்த பையன் முசீபத்து உள்ளவன் அல்லது அந்த பொண்ணு முசீபத்து உள்ளது அப்படிங்கிற மாதிரி பார்க்கிற பார்வையும், குழந்தை இல்லாதவங்களை திட்டி பேசுறது, குத்தி பேசுறது, அதை முசீபத்தா நினைக்கிறது, நல்ல காரியத்துல அவங்கள முன்னால நிறுத்தாம இருக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு நிச்சயம், ஒரு இது, ஒரு திருமணம், ஏதாவது வீட்டுல நல்ல காரியம் நடக்கிறப்போ அவங்கள முன்னிலைப்படுத்தாம இருக்கிறது, அவங்க ஏதோ குறைப்பட்ட ஒரு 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 சபிக்கப்பட்ட மக்கள் மாதிரி பார்க்கறது, இதெல்லாம் பெரிய தப்பு. குழந்தை விஷயத்தில் குறை சொல்லுபவர்கள் கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து அபூஜஹலுடைய கூட்டாளிகள்.
நம்ம பையனா இருந்தாலும் நம்ம பொண்ணா இருந்தாலும் குழந்தை இல்லைங்கிறத பொருந்திக்கணும், ரப்புட்ட தர வேண்டும் என்று கையேந்த வேண்டுமே தவிர அதை குத்தி காட்டுறதுங்கிறது பெரிய பாவம். இது ஒரு செய்தி. ரெண்டாவது இன்னொரு செய்தி, பெண் மக்களை மாத்திரம் பெற்றவர்களை ஆம்பளை புள்ள இல்லைன்னு திட்டுறது. இந்த சூறா கரெக்டு சூட்டபிள் ஆகிறது அதுதான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு 4 பெண் மக்களும் தங்கினார்கள், பிறந்தார்கள், தங்கினார்கள், வளர்ந்தார்கள், திருமணம் செய்து கொடுத்தார்கள் ரசூலுல்லாஹ். அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தது, அதுல ஆண் பெண் குழந்தை எல்லாம் பிறந்தது. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா, கடைசியா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, 4 பெண் மக்கள் மாத்திரம் நிலைச்சு ஆம்பளை பசங்கள்லாம் பிறந்து மௌத்தா போன உடனே திட்ட ஆரம்பிச்சான். யாரு? அபூஜஹல் போன்றவர்கள், ஆசிபின் வாயில், அவனுடைய கூட்டாளிகள்லாம். அப்போ யாருக்காவது பெண் குழந்தை மட்டும் பிறந்து ஆண் குழந்தை இல்லை என்கிற போது திட்டுவது பெரிய தவறு. அதுலேயும் பெண்களை திட்டுறது அதை விட பெரிய தவறு. ஏன் தெரியுமா? ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பது ஆணை வைத்துத்தான் முடிவு, பெண்ணை வைத்து அல்ல. அறிவியல் ரீதியாகவும் அந்த XY அணுக்களுடைய கூட்டணிங்கிறது என்ன அப்படின்னா, ஆம்பளையுடைய ஒரு ஆணுடைய அணுக்களில் தான் அது ஆண் குழந்தைக்கான கூறா இருந்தாலும் இருக்குது, பெண் குழந்தைக்கான கூறாக இருந்தாலும் இருக்கு. பெண்ணின் கர்ப்பத்தை பொறுத்தவரை ஆனா பெண்ணா என்று தீர்மானிக்கிற இடத்தில் பெண்ணினுடைய சிசுக்களும் இல்லை, அவளுடைய வயிறும் இல்லை. சொல்ல போனால் அது ஒரு பாத்திரம், நீங்கள் என்ன வைக்கிறீர்களோ அதை பெற்று தருகிற பாத்திரம், அவ்வளவுதான். நீ ஆண் குழந்தையை வைத்தால் ஆண் குழந்தையை பெற்றுத் தரும், பெண் குழந்தையை பெற்றால் பெண் குழந்தையை பெற்றுத் தரும். ஒரு குழந்தை யாருக்காவது பெண் குழந்தையா இருக்குது, ஆண் குழந்தையே இல்லைன்னா முதல்ல திட்டக்கூடாதுங்கிறது. அப்படி திட்டுறதா இருந்தா உன் பையனை தான் திட்டணும், மருமகளை திட்டக்கூடாது. நிறைய இடங்கள்ல எந்த பெண் ஆண் குழந்தையை பெற்று தரவில்லையோ அதை திட்டுவார். இந்த இன்ன ஷானி அகஹுவல் அபுதர், இது அபூஜஹல் மாதிரி உள்ளவங்க தான் இந்த வேலை பண்றது. குழந்தை இல்லாதவர்களை திட்டுவதும் தவறு. முதல்ல கல்யாணம் ஆன உடனே அவங்க குடும்பத்துக்கு கூட அவசரம் இருக்காது. இங்க ரோட்ல போறவருக்கு அவசரமா இருக்கும். என்ன என்ன ஏதாவது அப்படிம்பாரு. என்ன ஏதாவதுன்னா உடனடியா அவருக்கு ஏதோ மிஷின் மாதிரி உடனடியா பிரசவித்து உடனடியா என்ன. முதல்ல இந்த கேள்வியை அநாகரிகமானது.
என்ன வாழ்க்கை எப்படி போகுதுன்னு ஏதாவது கேட்டு அவங்களா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அல்லது உண்டாயிருக்கிறாங்க துவா செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்தா பரவாயில்ல. சும்மாவாவது கேட்கறது, அதுல குத்தி காட்டுறது, 5 வருஷமாச்சு அப்படிங்கிறது, சில நேரம் ஏதாவது சொல்லி அந்த புள்ள 5 வருஷமா சும்மா தான் இருக்குது அப்படிங்கிறது, இதெல்லாம் அவர்களுடைய இதயத்தை குத்துகிற கொல்லுகிற வார்த்தைகள். இந்த இன்ன ஷானி அக்கஹுவல் அபுத்தர், குழந்தை இல்லாதவர்களையும் குறை சொல்ல வேண்டாம், அதே போல பெண் குழந்தை மாத்திரம் உள்ளவர்களையும் குறை சொல்ல வேண்டாம். இதுவெல்லாம் சூரா கவ்ஸர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அல்லாஹுவும் ரசூலும் வாக்களித்த பிரகாரம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கௌசரிலே சந்தித்து நீர் பருகும் நற்பாக்கியத்தை, சுவனத்திலே நுழையும் நற்பேற்றை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த போல இன்னமும் பல ரமலானை அடையும் நற்பேற்றை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.